ரேடியோவில், தூர்தர்ஷனில். அங்கே உள்ளே போகிறதுக்கு தேவையே முதல்ல சிபாரிசு தான், திறமையெல்லாம் ரெண்டாவது தான். சில அடையாளங்கள் இருக்கணும், சில சிபாரிசுகள் இருக்கணும். இப்படி இருந்த இடத்தை மாற்றிய சிலர் எங்கு இருந்தாலும் திறமையானவர்களுக்கு இந்த திரையும் அந்த வானொலியும் இடம் கொடுக்கும் என்ற உத்தரவாதத்தை ஏற்படுத்தியவர்கள். இந்த அழைப்பிதழில் இரங்கல் இலக்கியத்திற்கெல்லாம் இலக்கணம் வகுத்த இரண்டு சொற்களை போட்டிருக்கிறீர்கள், எந்தையும் இலமே. அது முடிஞ்சு போச்சு அதுலேயே. எந்தையும் இலமே. ஏன் எந்தையும் இலமே அப்படின்னா எங்கள் நாடும் எங்ககிட்ட இல்லை. நான் என்னுடைய நினைவில் இருந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணா என்று சொன்னேன். எதுக்கும் ஒரு தடவை புத்தகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கப்பா. இல்லை எனக்கு தெரியும், நான் இல்லை ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லுங்க, ஏன் இவ்வளோ சந்தேகமாக கேட்குறீங்க என்றால், இல்லை புத்தகத்தில் வரப்போகுதுப்பா, எழுத்தில் வரப்போகுது, தப்பாக வரக்கூடாது. இது இருபத்தஞ்சி வயசில் கூட பல பேர் கவனிக்கிறது இல்லை. அனைவருக்கும் வணக்கம். அறம் சார்ந்த வாழ்வுக்கு ஒரு அடையாளமாக வாழ்ந்த உயர்ந்த மனிதரை இந்த சமூகம் இழந்திருக்கிறது. வாழ்க்கையில் எடுத்துக்காட்டுவதற்கு சில பேர் இருப்பதுதான் சமூகத்தினுடைய மேன்மையை தக்க வைக்கும். அந்த வரிசை அருகி கொண்டு வருகிற காலம். இனி வருகிறவர்களுக்கு எடுத்துக்காட்டானவர்கள் இருக்கலாம், ஆனால் இன்று வாழும் தலைமுறைக்கு அவர்கள் மிக குறைவு. நம்முடைய வாழ்க்கையின் அமைதியான காலகட்டத்தை நாம் நினைத்து பார்த்தால் அந்த அமைதியோடு கூட வந்தது வானொலி, அல்லது அந்த வானொலியால் நமக்கு கிடைத்தது அமைதி. அந்த காலகட்டத்தில் நம்மோடு பயணித்த ஒரு குரலாக நம்முடைய அருமை சகோதரர் என் சி ஞானப்பிரகாசம் என்ற அந்த பெயர், அது நேரடியாக அறிமுகமாகாமல் வானொலி அண்ணாவாகவும் பல்வேறு நிகழ்ச்சி தயாரிப்பாளராகவும் மட்டுமே அறிமுகமான அந்த குரல். அவர் மறைந்தார் என்ற செய்தியை யாரிடம் சொன்னாலும் அவரா, ஐயோ அவரா, இந்த அதிர்ச்சி ஏற்படுத்துகிற மரணம்தான் அவர்கள் வாழ்க்கைக்கான மிகப்பெரிய சான்று. அப்படி வாழ்ந்த அருமை சகோதரர், அவரை முதன் முதலாக நான் பார்த்த இடம் அந்த வானொலி நிலையத்து வாசல். என்னை குடும்ப உறுப்பினர் என்று தம்பி அறிமுகப்படுத்தினார்.
என்னுடைய தந்தை புலவர் அண்ணாமலை அவர்கள், அவர் சேலத்தில் இருந்து சென்னைக்கு நாங்கள் எந்த வேலைக்காக வந்தாலும், பேச்சு போட்டிக்கு வந்தாலும் அல்லது பொதுக்கூட்டத்திற்கு வந்தாலும், அந்த நிகழ்ச்சி முடிந்த பிறகு எங்காவது ஒரு பகுதிக்கு அழைத்து சென்று யாராவது ஒருவரை தேடி போய், அந்த முகவரி கூட இருக்காது, இந்த இந்த இடத்தில் இன்னார் இருக்கிறார் என்ற அடையாளத்தை சொல்லி தேடி கண்டுபிடித்து அவர்களை அறிமுகப்படுத்துவார்கள். அது இரண்டு வகையான உறவாக இருக்கும். ஒன்று கொள்கை வழி உறவாக இருக்கும், அல்லது குடும்ப வழி உறவாக இருக்கும். இந்த இரண்டுக்கும் அதிக நாள் எங்களுக்கு வேறுபாடு தெரியாது. அப்படி அந்த வானொலி நிலையத்திற்கு அழைத்து சென்று அவர் பெயரை மறந்து விட்டார். அங்கிருக்கும் ஒவ்வொருவரையும் கேட்டு ஆத்தூர்காரருப்பா என்று சொன்னவுடன், ஆமாம் ஆத்தூர்காரர் இவர்தான் என்று அவரை அழைத்து வந்தார்கள். அப்படி தேடி கண்டுபிடித்து இவர்கள் நம் ஊர்க்காரர்கள், இவர்கள் நம் உறவினர்கள், இவர்கள் நம் கொள்கையாளர்கள் என்று அறிமுகப்படுத்திய அந்த தலைமுறையின் தொடர்ச்சி சகோதரர் ஞானப்பிரகாசம் அவர்கள். அவர் தனக்கு தெரிந்த ஒரு திறமையாளர், அவர் யாராக இருக்கணும் தேவையே இல்லை, ஒரு திறமை வாய்ந்தவர் என்றால் நூறு பேருக்காவது அவர்களை அறிமுகப்படுத்துவார். அதற்கு ஒரு பெரிய உள்ளம் வேண்டும். அது இயல்பு அப்படி அமைந்தது. அவருடைய சகோதரர் என் சி ராஜாமணி அவர்கள், அவர் தொலைக்காட்சியில் இருந்தார், இவர் வானொலியில் இருந்தார். ரெண்டு பேரும் அண்ணனும் தம்பியுமாக இரண்டு மிகப்பெரிய நிறுவனங்களில் இருந்தார்கள். ஆனால் நண்பர்களே, அவர்களுக்கு தெரிந்தவர்கள் என்றோ உறவினர்கள் என்றோ சிபாரிசுக்காக யாரையும் அவர்கள் நிகழ்ச்சிக்கு அழைத்ததில்லை. அதுவும் எதில் கவனிக்கணும், ரேடியோவில், தூர்தர்ஷனில். அங்கே உள்ளே போகிறதுக்கு தேவையே முதல்ல சிபாரிசு தான், திறமையெல்லாம் ரெண்டாவது தான். சில அடையாளங்கள் இருக்கணும், சில சிபாரிசுகள் இருக்கணும். இப்படி இருந்த இடத்தை மாற்றிய சிலர் இங்கே ஐயா நல்லத்தம்பி அவர்கள் இருக்கிறார்கள். இது மாதிரி சில முன்னோடிகள், இவர்கள்தான் அந்த அடையாளத்தை மாற்றி எங்கு இருந்தாலும் திறமையானவர்களுக்கு இந்த திரையும் அந்த வானொலியும் இடம் கொடுக்கும் என்ற உத்தரவாதத்தை ஏற்படுத்தியவர்கள். அவர்களில் ஒருவர் நம்முடைய என் சி ஞானப்பிரகாசம் அவர்கள். அவர் இவ்வளவு வேலைகளை செய்தார். அவருடைய தோற்றம் ஆன்மீக தோற்றம், ஆனால் அவருடைய உள்ளத்தில் தந்தை பெரியாருக்கு ஒரு பெரிய இடம் உண்டு.
அவரை பற்றி பேசுவதும் எழுதுவதும் மிக பிடித்தமான ஒன்று. அதற்கான சமூக காரணங்களை நீங்கள் அறிவீர்கள். இரண்டு ஆண்டுகளுக்கு முன்னால், அவருக்கு வயது இப்போ நம்ம பார்த்தோம், ஒரு கட்டுரை எழுதுகிறார். அந்த கட்டுரைக்காக என்னை தொலைபேசியில் அலைபேசியில் அழைத்து, தந்தை பெரியார் தன்னுடைய தோட்டத்தில் இருந்த தென்னை மரங்களை வெட்டியது கள் வேண்டாம் என்பதற்காக வெட்டினார், அது எந்த ஆண்டு என்று கேட்டார். நான் என்னுடைய நினைவில் இருந்து அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நாலு அண்ணா என்று சொன்னேன். எதுக்கும் ஒரு தடவை புத்தகத்தை பார்த்துட்டு சொல்லுங்கப்பா. இல்லை எனக்கு தெரியும், நான் இல்லை ஒரு தடவை பார்த்துட்டு சொல்லுங்க, ஏன் இவ்வளோ சந்தேகமாக கேட்குறீங்க என்றால், இல்லை புத்தகத்தில் வரப்போகுதுப்பா, எழுத்தில் வரப்போகுது, தப்பாக வரக்கூடாது. இது இருபத்தஞ்சி வயசில் கூட பல பேர் கவனிக்கிறது இல்லை, நினைவில் இருந்து தப்பும் தவறுமாக அடித்து விடுகிறார்கள். அதை எழுபது வயதில் நான் எழுத்தில் கொடுக்கிறேன், அது தவறாக இருக்கக்கூடாது என்கிற அந்த பொறுப்புணர்ச்சி அத்தகையது. ஒருவர் எல்லா வகையிலும் சிறந்தவராக வாழ்வது அரிது. அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பத்தை நாம் எல்லோரும் அறிவோம். என்னுடைய தாயார் சொல்லுவார்கள், எல்லாருக்கும் பல சினிமா பாடல் பிடிக்கும், எல்லாருக்கும் பிடிக்கும், யாருக்கு பிடிக்காது? என்னுடைய தாயாருக்கு பிடித்த ஒரு பாடல், அதில் ரெண்டு வரி, மற்றதெல்லாம் அப்புறம்தான். ஒரு குடும்பம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொன்னால், கல்வி மகள் வாசம் செய்யும் வாசலெங்கள் வாசல், கற்றவர்கள் தலைவணங்கும் கோயிலெங்கள் வாசல் அப்படின்னு எல்லாம் பொண்ணழைக்கிறதுக்கு மணமகளே மருமகளேங்கிறது வரி நினைவிருக்கும். பணம் இருக்கும் குணம் இருக்கும் உங்கள் வாசலில், குலம் இருக்கும் குணம் இருக்கும் எங்கள் வாசலெல்லாம் தெரியும். ஆனால் என் என் தாய்க்கு அந்த இரண்டு வரிகள், கல்வி மகள் வாசம் செய்யும் வாசல் எங்கள் வாசல், கற்றவர்கள் தலைவணங்கும் கோயிலெங்கள் வாசல் என்று வாழ்வதுதான ஒரு நல்ல குடும்பத்துக்கு அடையாளம் என்று சொல்லுவார். நாமெல்லாம் நினைத்து கொண்டிருக்கிறோம் அம்மானா அன்பு அப்படின்னு. ஆனால் அம்மானா அறிவு, அம்மானா ஆற்றல், அம்மா என்றால் வழிகாட்டுகிற திறமை. இப்படி உள்ள தாய்மார்கள் எத்தனையோ பேர். அப்படி ஒரு ஆற்றல் மிக்க தாயை கற்பகமும் ஸ்ரீவித்யாவும் சபரியும் பெற்றிருக்கிறீர்கள். கல்வி மகள் வாசம் செய்யும் வாசலாக உங்கள் குடும்பத்தை உங்கள் தந்தை உருவாக்கி இருக்கிறார். இந்த அழைப்பிதழில் இரங்கல் இலக்கியத்திற்கெல்லாம் இலக்கணம் வகுத்த இரண்டு சொற்களை போட்டிருக்கிறீர்கள், எந்தையும் இலமே.
அது முடிஞ்சு போச்சு. அதுலேயே எந்தையும் இலமே. ஏன் எந்தையும் இலமே அப்படின்னா, எங்கள் நாடும் எங்ககிட்ட இல்லை, எங்கள் குன்று இருந்தது, எங்கள் தந்தை அந்த குன்று மாதிரி மலை மாதிரி, அந்த மலை வந்து எங்கள் அப்பா மாதிரி. இன்னைக்கு அந்த மலையும் இல்லை, பரம்பு மலையும் இல்லை, எங்கள் தந்தை பாரியும் இல்லை என்று சொன்ன அந்த பாரி மகளிரின் அந்த இரண்டு சொற்கள் எந்தையும் இலமே என்பதுதான் உலக இரங்கல் இலக்கியத்திலெல்லாம் சிறந்த ஒரு இரண்டு சொற்களில் அமைந்த இரங்கல். அத்தகைய ஒரு உணர்வை அவர்கள் இந்த அழைப்பிதழில் போட்டிருக்கிறார்கள். இந்த துயரம் ஆறுவதற்கு நாளாகும். அதிலும் அவர் துன்பப்பட்டு உடல் நலம் பாதிக்கப்பட்டு திடீரென்று திருட்டு கொடுத்ததைப் போல அவரை இழந்து விட்டோம் என்கிற அந்த வேதனை மறைவதற்கு நாளாகும். ஆயினும் எந்தையும் இலமே என்ற நிலையில் ஆற்றல் வாய்ந்த உங்கள் அன்னை இருக்கிறார். உங்கள் தந்தை கொடுத்த கல்வியும் அறம் சார்ந்த இத்தனை அறிவு துணைகளும் உங்கள் வாழ்க்கையில் துணையாக வரும் என்ற தெளிவையும் உறுதியையும் பெறுங்கள் என்று என் அன்பு தங்கைகளை தம்பியை கேட்டுக்கொண்டு என் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.